எதால போகிற? எந்த வழியால் போகிறது? எதா? ஆ ரைட்டு. அம்மா போவோமா? பேசுனது காணும். நம்ம இங்கேருந்து இப்போ ஆ இல்லை வாங்க போவோம். ஏன் இல்லாது? தாயும் தந்தையும் விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா வந்து இவரை வந்து தத்தெடுக்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்கிறாங்க. தம்பி இங்கேருந்து நீ போக போகிறீங்க வேறு இடத்துக்கு. இங்கேருந்து இனி வேறு இடத்துக்கு போக போகிறீங்க.
எங்களோட வந்துட்டு விருப்பமா?
அம்மா கேட்குறாங்க, தம்பியை வர சொல்கிறாங்க, போக போகிறீங்களா?
அப்படி சொல்ல ஒரு மாதிரி இருக்கு.
பிள்ளைய கொடுக்கலாமா? வளர்த்து கொடுக்கலாமா பிள்ளைய?
எனக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். சடன் வந்து யாருமே பிள்ளைகளை இருந்தாங்க வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி தூக்கி கொடுக்க முடியாது. அப்போது நீங்கள் பையனை தரதா இல்லை? இல்லை. இப்போவுமே அம்மா அப்பாவை கேட்கவே மாட்டாரா அவர்?
அவையில கேட்கறல, நான் தான் மானும்.
கேட்குற
கடைக்கு எங்கேயும் போஞ்சேன்னா அம்மம்மாங்க அம்மம்மாங்க பாட்டி எங்க பாட்டி எங்கன்னு கத்தி திட்டுவார். நான் அப்படி ஒரு கத்துவாருன்னு போகிற டக்குன்னு ஓடியாரு. நான்
அம்மாக்கு வாய் சொல்லுங்க. ஏலாதா வர இல்லாதா தம்பிக்கு ஏலாதா?
அவ்வளவு பேர் பிள்ளை இல்லாம கஷ்டப்படினவன் என்ன இந்த உலகத்துல எவ்வளவு பிள்ளை குட்டி இல்லாம கடைசி காலத்துலதான் எனக்கு தெரியும் அதன் அருமை.
ஆமாம்.
ஆனா இப்ப கணவர் சின்ன வயசுலயே திருமணம் செய்துட்டு அவ என்ன செய்யணும்னா பிள்ளைகளை பெற்றுட்டு பொம்பளை பிள்ளைகளா தூக்கி கொண்ட ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு போறது இல்லைன்னு சொன்னா பிள்ளை இல்லாதவ இந்த உலகத்துல எவ்வளவு பேர் கோயில் கோயிலா போயிடும் விரதம் இருக்கணும், எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எத்தனை லட்சம் கோடி என்று செலவழித்து ட்ரீட்மெண்ட் செய்து பிள்ளைய வேணும் வந்து முடிவெடுக்கணும்.
ஆ ஆ ஆமாம். ம் ம்
அப்படி கேட்க இப்படி பிள்ளைகளை அநியாயமா தவிக்க விட்டுட்டு போனா அந்த பிள்ளை நாளைக்கு பள்ளிக்கூடம் போய் இந்த மூணு கொடுக்கும் சொல்லுவாங்க. எதிர்காலத்துல ஸ்கூல்ல பிள்ளைகள் கேட்பினும் சக பிள்ளைய அப்பாங்க அம்மாங்க யாரோட வந்து
ம் வயசானதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னு சொன்னால் நாளைக்கு பிற்காலம் அவரோட பிற்காலம் என்ன ஆகும்னு சொல்லி
அப்படி நாம அப்படி ஒரு வருத்த வந்தேன்னா.
என்னட்டு சொன்னால் நம்ம வந்து இவங்களை தத்துக்கட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க வீடியோ பார்த்துட்டு. ஓகே ஓகேவா? நீங்கள் வந்து கொடுப்பீங்களா தம்பி? ஃபோன் பேசி நான் அண்டா கூட போகிறீங்களா? நீங்கள் அவங்க வீட்டு அந்த அம்மா கூட போகிறீங்களா? போவோம் என்ன? சரி ஓகே. அப்போ அம்மாட்ட சொல்லுங்க, நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லி. அம்மாட்ட சொல்லுங்க போயிட்டு வரோம்னு சொல்லி. இங்கே இங்கே அம்மாட்ட சொல்லுங்க. வணக்கம், இது தமிழோட திறனில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறை மாவட்டத்தில் மத்திய முகாம், அதாவது சென்ட்ரல் கேம்ப் அப்படி சொல்லுவாங்க, அங்கே தான் நிற்கிறோம். எதற்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாலே வந்து நம்ம ஒரு காணொலி செய்திருந்தோம். அதாவது வந்துட்டு 2 வயசு படியனை வந்துட்டு கடன் தொல்லைகளால் தெருவில் விட்டுட்டு போன தாயும் தந்தையும் அப்படி சொல்லி. ஆனால் உண்மையிலே வந்துட்டு அந்த காணொலிக்கு அப்புறமா வந்து பல திருப்பு முனைகள், அதாவது அந்த படியனை வந்து விட்டுட்டு அவங்க எங்கே போனாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லி கூட தெரியாமல் இருந்தவங்க பாட்டி.
அட ஆள் வந்துட்டு ஆள் வந்துட்டு ஆள் வந்துட்டு. ஆ நிற்க போகிறீங்களா? அச்சடா, வாங்க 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 வாங்க, மாமாட்ட நில்லுங்க, வாங்க. ஆ நிற்க போகிறேன், ஓகே நில்லுங்க. ஸோ இவர் தான் நாள். ஸோ இவரை பற்றின டீட்டெயிலாக தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது தாயும் தந்தையும் விட்டுட்டு போனதுக்கப்புறமா வந்து இவரை வந்து தத்தெடுக்கிறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பையனை தத்தெடுக்கிறதுக்காக வேண்டி நிறைய பேர் கால் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் இன்றைக்கும் நம்ம நிறைய விஷயங்களை வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு பையனை யாருக்கு நாங்கள் இன்றைக்கி தத்து கொடுக்க போகிறோம், கவனம் இங்கிட்டு வாங்க. ஸோ இந்த ஒரு பையனை இன்றைக்கி நாங்கள் யாருக்கு வந்து தத்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நீங்கள் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ வாங்க. எதால போகிறேன், எதால போகிறேன் காட்டுங்க, நீங்கள் வழியை காட்டுங்க. அப்பாடியோ, சரி ரைட். எதால போகிறேன்? எந்த வழி, எந்த வழியால் போகிறது? எதா? ஆ ரைட் ரைட். ஆ சரி ஓகே ஓகே. ஆ போமே போமே, அம்மாட்ட போமே. நம்ம என்ன செஞ்சு தப்புல?
காலையில் விழுந்த அந்த எருவு மாடு பார்க்க போனவர் அப்படி வந்து விழுந்துட்டார்.
எங்கே விழுந்தவர்? ஆத்தாடி, எங்கே மாடு பார்க்க போனீங்க? எவ்விடத்துல போயிட்டா? மாடு போயிட்டா? அம்பா போயிட்டா? ஆ எங்கே எவ்விடத்துல? எதால போனது? எதால போனது? நீங்கள் மாட்டை தேடி போனேன். குத்துனது அம்பா? எதில் குத்துனது? ஆ ஆ காலையில் என்ன சாப்பிட்டீங்க தம்பி? என்ன சாப்பிட்டு? என்ன அம்மா மட்டும் போக போகிறீங்களா? ஆ சரி. ஆ ஆ ஆ சரி ரைட் ஓகே. என்ன சாப்பிட்டு ஒரு காலையில்?
தயிரும் சோறு மணி கேளுங்க.
என்ன சார்? ஆ தயிர் சாப்பிட்டீங்களா? சோச்சா சாப்பிடலையா? ஆ தயிர் சாப்பிட்டீங்களா? இது இது என்னது சொல்லுங்க பாப்பா, என்னது என்னது சொல்லுங்கள். மைக் மைக் சொல்லுங்கள். போன வாட்டி சொல்லி தந்தல மைக் என்ன சொல்லி தந்தல, மறந்துட்டீங்களா? ஓகே, எத்தனை வயசு சொன்னீங்க தம்பிக்கு?
2 வயது.
2 வயசுன்னு சொல்லுங்க. நாங்கள் போன வாட்டி வீடியோ போட்டது போனதுக்கு அப்புறமா வந்துட்டு ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்துச்சா?
பிரச்சனை இல்லை, அப்பங்காரன் தான் எடுத்து கேட்டார்.
என்ன சொன்னவர் வந்து உங்களோட அப்பா?
அந்த பிள்ளை என்னது வீடியோ எல்லாம் பண்ணணும், 30,000 ரூபா காசுக்கு அந்த பிள்ளையை விற்று போட்டீங்களா நீங்கள்?
ஆ ம்
அந்த பிள்ளையை நீங்கள் உடனடியாக அந்த பிள்ளையை கொண்டு தரணும்.
ம்
கொழும்புக்கு கொண்டாங்க அந்த பிள்ளைய.
பிள்ளைய உங்களை கொண்டு வர சொல்லி சொன்னாங்களா?
ஓ எங்களை கொண்டு வரட்டான் பிள்ளைய.
பிள்ளைய விட்டுட்டு போனது அவங்க தானே.
ஓ அவையா தான் விட்டுட்டு போனேன்.
அப்போ பிள்ளைய வந்து வேண்டிட்டு போக வேண்டிய யாரோட கடமை?
அவையா தாயும் தான் தான் பண்ணிட்டு போகணும்.
ம் வீட்டுக்குள்ள சரி வாங்க வாங்க வாங்க, வெயிலாக இருக்கு, வாங்க வாங்க. ஓகே. அப்போ விட்டுட்டு போனது அவங்க, இனி உங்களை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க உங்களை என்ன?
ஓ எங்களை கூட்டிகிட்டு வாங்கண்டு அதுக்கு
இதுக்கு இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னால் எவ்வளோ நாட்களாக வந்து பார்த்து கொண்டவங்க உங்களை தம்பியை?
வரல வரல
வரலை. அப்போ இப்போ வீடியோ போட்டது வந்து எப்படி எங்கேருந்து பாசம் வந்துச்சு அவங்களுக்கு? ம் ஆனால் பெத்த தாய் தந்தைக்கு வராத பாசம் இன்றைக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கு.
வர.
நிறைய பேர் வந்து தம்பியை கேட்குறாங்க.
ஓ
தம்பியை மட்டும் இல்லை, தம்பியை உங்களையும் சேர்த்து கேட்குறாங்க வளர்க்குறதுக்கு.
ம்
உங்களையும் பரட்டா உங்களையும் சேர்த்து தம்பியும் வச்சுக்கொள்ள அவங்க கடைசியும் பார்த்துக்கொள்வாங்கன்னு சொல்லி. ம் இந்த பிஞ்சு முகத்தை விட்டுட்டு இன்னைக்கு எங்களுக்கு சில பேர் டீட்டெயில்ஸ் அனுப்பியிருந்தாங்க. இவங்களோட அம்மா என்ன பண்ணுறாங்க, இவங்களோட அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படி சொல்லி. இவங்களோட அம்மா செய்கிற டிக்டாக் கூட நாங்கள் பார்த்தோம்.
பார்த்துட்டியா?
ம். நீங்கள் சொன்னீங்களே இந்த ஆடம்பரம் விரும்ப அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்து நாங்கள் டிக்டாக்ல இருந்து எல்லாமே பார்த்து நாங்கள். அப்போ அப்படி இருக்கிற பேரண்ட்ஸ் மாதிரி வந்து ஏன் பெத்த பையனை வந்து பார்த்துக்கொள்ள இயலாதுன்னு கேட்குறேன் நான். நீங்கள் வேறு இடத்துல போய் இருக்கவோ கடன் பட்டுட்டு தம்பியை நடுத்தரில் விட்டுட்டு போ இப்படிலாம் பண்ணுற நீங்கள் இப்போ உங்களுக்கு டிக்டாக் பண்ணுறதுக்கு கூட நேரமெல்லாம் இருக்கும்போது இந்த பையனை வச்சு பார்த்து கொள்றதுக்கே உங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லி நான் கேட்குறேன்.
இருங்க இருங்க.
இருங்க. இருங்க. நம்ம அம்மா கூட போவோமா? அம்மாட்ட போவோமா?
ஆ ஆ
அம்மாட்ட போய்யா? அம்மாவை பிடிக்குமா தம்பிக்கு?
ஆ பிடிக்கும்.
பிடிக்குமா? அம்மாவோட எப்போ பேசுனீங்க தம்பி?
அம்மம்மா.
அம்மம்மா தான் பேசினதா?
ஆ
அம்மம்மாவும் தம்பியும் எங்கள் கூட வாரீங்களா?
பாய்
வாரீங்களா? போவோம்னா நம்ம
பாய்.
அங்கே ஸ்கூல் இருக்குது, விளையாடுற நிறைய விளையாட்டு சாமான் இருக்குது, அங்கே விளையாடுவோம் என்ன?
ஓ ஓ
போவோம் என்ன? ஓ, இங்கேருந்து போவோம் என்ன தம்பி?
ஓ
தம்பியோட பேர் ஒரு வாட்டி சொல்லுங்கள்.
ஆ டிச்சு.
தம்பியோட பேர் என்ன? திச்சு. திச்சு, ஓகே. திச்சுக்கான நம்ம போவோம் என்ன?
ஓ
ஓ, நம்ம போவோம், இங்கேருந்து போவோம். ரைட், பார்த்தீங்களா என்ன பொசிஷன் இருக்கான்னு சொல்லி. ரைட், என்னென்னு சொன்னால் நம்ம வந்து இவங்களை தத்துக்கட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க வீடியோ பார்த்துட்டு. ஓகே, ஓகேவா? நீங்கள் வந்து கொடுப்பீங்களா தம்பி? ஆ, இங்கே வாங்க, முன்னுக்கு வாங்க, வாங்க. ஏன் இயலாது? நான் அன்னைக்கே கேட்டேன் தானே, உங்களுக்கு வயசானதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னு சொன்னால் நாளைக்கு பிற்காலம் அவரோட பிற்காலம் என்ன ஆகும்னு சொல்லி
அப்படி நாம அப்படி ஒரு வருத்த வந்தோன்னா அவைய வந்து சாய் வந்து பிள்ளைய கொண்டு வரணும், கொண்டு ஓட்டும் வந்து
கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு முதல்ல?
இப்போ அந்த இதில் போட்டதுக்கு அந்த பிள்ளைய அனுப்பி சின்னவைய வந்து கொண்டு வாங்க.
ம்.
நீ
கொஞ்ச நாளெல்லாம் மறந்தே போயிடுவாங்களே அது.
இந்த பிள்ளைய மறப்பாங்கயா?
ஆ, மறந்ததுனால இன்னைக்கு எப்படி உங்கள்கிட்ட விட்டுட்டு இருக்காங்க.
அம்மம்மா பாப்பாவும் என்னைவாவு
ம். வெளியால் போயா? ஆ, இருங்களேன், இருந்துட்டு போ. நம்ம வெளியில் வெயிலாக இருக்குது, பயங்கர வெயிலாக இருக்குது, தலை வெடிச்சிரும்.
இதில் இருங்க இருங்க இருங்க.
அச்சோ, இருங்க. ம். அப்போ நான் கேட்குறேன், இவ்வளோ காலமும் வராத பாசம் இன்றைக்கி வீடியோ போட்ட உடனே வந்திருக்கு. கொஞ்ச நாளால் அந்த வீடியோ மறந்துடுவாங்க, மறுபடியும் பழைய மாதிரி அவங்க வாழ பழகிடுவாங்க. ஆ, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருக்கிறீங்களா கேட்டவங்களோட?
சரி.
ஏ, சீரியஸாக கேட்குறோம். ஏன்னா சில பேர் வந்து நம்பர் தந்து பேச சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி தரேன், சரிங்களா? தம்பி கூட அவங்க பேசி பார்க்கட்டும், உங்கள் கூடயும் பேசுவாங்க. அந்த மாதிரி உண்மையில் ஒரு தாய் தகப்பங்கிற வந்து எப்படி இருக்கணுமன்றதை அவங்க சொல்லி தருவாங்க, சரிங்களா? என்ன சொன்னால் பிள்ளைகள் இல்லாமல் படுற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். இது இருக்கிற பிள்ளைகளை வந்துட்டு விட்டுட்டு போயிருக்கிறாங்க, சரியா? எதில் இருக்கு? அதில் இருக்குவா? ஆ சரி, அச்சா. ஆ ம் ம். என்னப்பா அம்பா பிரச்சனை நீங்களா? ஏன் அம்பா பிரச்சனை நீங்கள்? அம்பாவுக்கு சாப்பாடு கொடுக்குற இல்லையா?
பெய்து ஓ பாகால பெய்து கொண்ட கிடைத்தாலும்
போயிட்டா? நீங்கள் கூப்பிட்ட நீங்களா அம்பாவை? அம்பாவை கூப்பிட்ட நீங்களா?
புள்ளியில
புள்ளி சப்பாத்தி.
புள்ளி சாப்பிட போயிட்டு தானே. சரி ரைட்டு, ஒர்க்கு மாப்பட்டி சாமான்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு?
ஓ வேணே மாப்பைக்கு ஓடிக்கும் போது ஓமோட்டை போத்த
Okay okay.
கொண்டு
எல்லாம் ஓட்டி கொண்டு வச்சுக்கலாம்.
எல்லாம் பண்ணி கொண்டு வந்து செஞ்சுட்டீங்க. தெச்சு அம்மா கூட பேசுகிறீங்களா?
ஹலோ
ஹலோ வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ வணக்கம் அக்கா. நீங்கள் அந்த ஒரு பையனை தத்தெடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, நீங்கள் தானே?
விளங்கல.
ஒரு பையனை தத்தெடுக்கணும் அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்களா?
ஆமா ஆமா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களுக்கு.
Okay okay. இப்போ நிற்கிறாங்களா பக்கத்தில்?
அவங்க எனக்கு பக்கத்துல இல்ல.
ஆஹா.
யார் இருக்காங்க? எத்தனை வயசு?
2 வயசு பையன்.
அப்படியா? நான் இந்த நம்பர் வாட்ஸ்அப் இருக்கிறேன். நான் இப்ப அவுட் ஆஃப் கண்ட்ரி இருக்கிறேன். இன்னைக்கு இறங்கிருவேன்.
ஓகே
இந்த நம்பருக்கு நான் கால் பண்ணவா போயிட்டு?
ஓகே ஓகே. சொன்னால் இப்போ அந்த ஸ்பாட்டில் நிற்கிறோம், அந்த பையனோட வீட்டை நிற்கிறோம், அதான் கால் பண்ணலான்னு.
அப்படியா? எனக்கு வாட்ஸ்அப்ல டீட்டெயில் எல்லாம் போடுங்க. நான் இப்ப நான் ஃபிளைட் உள்ள நிக்கிறேன்.
ஓகே
ஒரு 1:30 மாதிரி ஸ்ரீலங்கா டைம் இறங்கிருவேன்.
Okay okay. அப்போ ஸோ வந்து அவங்க இங்கே ஸ்ரீலங்காவில் தான் இருக்கிறாங்களா?
ஆமா ஆமா, ஸ்ரீலங்கன்ஸ் தான்.
Okay okay okay. Right okay. நீங்கள்
நான் அவங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன் என்ன மாதிரின்னு.
ம் சரிங்க அக்கா. Okay okay, thank you. Okay okay right right.
Okay, நான் கால் எடுக்கிறேன் இந்த நம்பருக்கு. Thanks. Okay.
இவங்க ஒருத்தவங்க கேட்டவங்க சரிங்களா? அதே மாதிரி இன்னொருத்தவங்க இல்லைங்க. குத்துவா? ஆ தம்பி குத்துவோமா? கடு. ஆ இந்த இதில் குத்துவோம். ம் ரைட் சரி.
என்ன?
மைக் பேசுகிறதுக்கு, ஃபோன் பேசுகிறதுக்கு. சரி தம்பி, இங்கேருந்து நீ போக போகிறீங்க வேறு இடத்துக்கு. இங்கேருந்து இனி வேறு இடத்துக்கு போக போகிறீங்க. பேச. ஹலோ வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் வந்து ஆர்ஜே தமிழா யூடியூப் சேனலில் வீடியோன்னு பார்த்துட்டு ஒரு பையனை தத்தெடுக்கிறதா கேட்டிருந்தீங்களா? ஸோ அந்த பையன் கூட பேசுகிறீங்களா நீங்களே டிரெக்டாக? ஓகே கண்ணா பேசுங்க.
நான் நீங்க முடிவு சொல்லாமலே நான் அவரோட கதைக்கல, கதைச்சிட்டு தான் சொல்லணும்.
தீச்சு. ஆஹா. ம்.
என்னம்மா, ஆனா என்ன சொன்னா நான் என்னோட டீட்டெயில்ஸ் வந்து அவருக்கு தெரியும், என்னன்னு தெரியக்கூடாதுன்றது தான் என்னுடைய இது. என்னன்னு சொன்னா நாங்கள் எடுத்தா கொண்டா கூடி என்ன சொன்னா திருப்ப வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கக்கூடாது. என்ன எங்க அம்மாவோ கேள்விப்பட்டு வர்ற மாதிரி இருந்தா அதுக்கு எந்த பிரச்சனையா போகக்கூடாதோ.
யா கன்ஃபார்மாக வந்து இது ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் அதை நீங்களே சொல்லுங்கள். உண்மையில் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க தானே? பார்த்தீங்க தானே?
ஓ பார்த்தேன் நான்.
ஓகே ஓகே. நீங்கள் சொல்லுங்கள். உண்மையில் அந்த பிள்ளைகள் இல்லாத தாய்மார் வந்து என்ன கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியுமா உங்களால்? அதாவது இப்போ நீங்கள் என்ன காரணத்துக்காக இந்த பையனை தத்தெடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க?
நான் எனக்கு ஒரு குழந்தை இருக்கு தம்பி.
ஆஹா.
ஆனா என்னன்னு சொன்னா எனக்கு அந்த பிள்ளைக்கு வந்து சகோதரங்கள் வந்து இல்லை. அதால எனக்கு வந்து எனக்கு குழந்தை பிறக்காதுன்றது முடிவாலதான் நான் இனி நான் இந்த பிள்ளையை தத்தெடுப்போம் என்று சொல்லி எனக்கு ஒரு ஆசை. யாராவது என்னன்னு சொன்னா இவ்வளவு பேர் பிள்ளை இல்லாம கஷ்டப்படி நம்ம என்ன இந்த உலகத்துல இவ்வளவு பிள்ளை குட்டி இல்லாம கடைசி காலத்துலதான் எனக்கு தெரியும் அதன் அருமை.
ஆமாம்.
ஆனா இப்ப கணவர் சின்ன வயசுலயே திருமணம் செய்துட்டு அவ என்ன செய்யணும்னா பிள்ளைகளை பெற்றுட்டு பொம்பளை பிள்ளைகளா தூக்கி கொண்ட ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு போறது இல்லைன்னு சொன்னா அதுக்கு
ஆ ஆ. ஆமாம்.
விட்டுட்டு வேறு யாரோடைய விட்டுட்டு போறது, அப்படி கணக்கு இதுகள் செய்யணும்.
ஆ.
அதெல்லாம் இவ்வளவு பிள்ளையான விஷயம்.
ஆ.
ஏன்னா பிள்ளை இல்லாதவ இந்த உலகத்துல இவ்வளவு பேர் கோயில் கோயிலா போயிடும், விரதம் இருக்கணும்,
என்ன என்ன
ம்.
எவ்வளவு ட்ரீட்மெண்ட், எத்தனை லட்சம் கோடி என்று செலவழிச்சு ட்ரீட்மெண்ட் செய்து பிள்ளைய வேணும் வந்து முடிவெடுக்கணும்.
என்ன அம்மா அம்மா
ம்.
அப்படி இருக்க இப்படி பிள்ளைகளை அநியாயமா தவிக்க விட்டுட்டு போனா அந்த பிள்ளை நாளைக்கு பள்ளிக்கூடம் போய் இந்த மூணு கொடுக்கும் சொல்லுவாங்க.
அம்மா
எதிர்காலத்துல ஸ்கூல்ல பிள்ளைகளுக்கு எப்படி சக பிள்ளைய அப்பாங்க அம்மாங்க யாரோட வந்து ஒரு மீட்டிங் அந்த அப்பா இல்லாம அம்மா இல்லாம அவங்க அப்பா அம்மாவோ அம்மம்மாவோ இல்லாம இவ்வளவு காலத்துக்கு அந்த பிள்ளையோட இருக்கணும் என்ன.
ம். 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 அதான்.
அப்ப அவைக்கு அந்த ஒரு அம்மா அப்பா இருந்தா மட்டும்தான் அவைக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். என்னென்றாலும் ஒரு பிரச்சனை உண்டா கூடி வந்து சொல்லக்கூடியதா இருக்கும் என்ன.
அதான். ஸோ அந்த அப்போ அந்த பையன்கிட்ட கேட்குறீங்களா?
அது
நீங்கள் இப்போ கேட்குறீங்களா வரீங்களான்னு சொல்லி கேட்குறீங்களா? அம்மா பேசுகிறாங்க, பேசுங்க.
ஹலோ ஹலோ
ஹலோ, அம்மா பேசுகிறாங்க. வச்சுக்கண்ணா, அம்மா பேசுகிறாங்க, பேசுங்க. ஹலோ சொல்லுங்கள்.
ஹலோ ஹலோ தங்கம்
சரி,
ஆ பேசுங்க, என்ன பண்ணுறீங்கன்னு கேளுங்க.
ஹலோ.
என்ன பண்றாய்? என்ன
சமைச்சிட்டு இருக்கேன். நீங்க உங்களுக்கு எங்களோட வந்து இருக்க விருப்பமா?
அம்மா கேட்குறாங்க, தம்பியை வர சொல்கிறாங்க, போகிறீங்களா?
வா வாரு வாரு
அப்படி சொல்ல ஒரு மாதிரி இருக்கு.
லத்தியாரோமா.
உங்களுக்கு என்ன யாரோட இருக்கிறீங்க இப்ப?
யார் கூட இருக்கிறீங்க தம்பி? ம்
மாமாட்ட என்னவா?
போகிறீங்களா? அம்மா கூட போகிறீங்களா? ஜிகுண்ணா, அம்மா கூட போகிறீங்களா? ஆ ஆ
அம்மா குட்டிங்களே
ஒத்திரல.
ரைட்டா. அவர் என்ன சொன்னால் ஒன்றும் தெரியாது, விளையாட்டு பிள்ளையாக தானே இருக்கிறார். அப்போ அவருக்கு சில சுச்சுவேஷன்கள் தெரியாது.
ஆமா, சின்ன பிள்ளைதான்.
ஸோ ஓகே, அதை தான் கிளியர் பண்ணலான்னு சொன்னால் உண்மையில் இவங்களை பெற்ற தாய்க்குமோ இல்லாட்டி சொன்னால் தந்தைக்குமோ இவங்களோட நிலைமைகள் வந்து தெரியாது தானே.
அம்மா குட்டிரு அம்மா குட்டிரு.
ஸோ வீடியோ போட்டதுக்கு அப்புறமா தான் வந்து
ஓ உண்மைதான் உண்மைதான்.
அந்த சூழ அந்த
தம்பியை பற்றி கேட்குறாங்களாம்மா உங்களுக்கு கால் பண்ணி, இவங்களோட பேரண்ட்ஸ், இதுக்கு முன்னால் கேட்காதவங்க.
உங்களோட பேர் என்ன தம்பி?
யாரோட?
அந்த சூழ அந்த சூழ
இல்ல இல்ல, நான் சின்ன ஆள் இல்ல, என்ன சும்மா கேட்கிறேன். அதை கதைக்கிறாரா கொண்டு?
ஆமாம் ஆமாம், தம்பி கேட்குறாரு, பேர் கேட்குறாங்க. அம்மா சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அந்த அந்த சூழ.
ஆ சொல்லுங்கள். ஆ ஆ பேர் சொல்லுங்கள் திச்சுக்கண்ணா.
Thank you.
Okay, welcome.
Thank you.
Okay, பேர் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள் அம்மா கிட்ட.
என்ன
உங்களோட பேரை சொல்லுங்க.
தம்பியோட பேரை சொல்லுங்கள்.
ஹலோ, என்ன பேர்?
இருக்க
என்னதா?
என்ன பேர் சொல்லுங்கள்?
இருக்க
இருக்கிறார். பேர் சொல்லுங்கள் தம்பி பேர்.
இருக்கேன்.
திச்சு
விச்சு. ரைட்.
என்னவா? விச்சு.
ஆமாம், விச்சுவா விச்சுவா.
என்னது?
இருக்க.
நல்ல நேமா.
யார் பேர் வச்சா?
தம்பி யார் பேர் வச்சா? இந்த பேர் யார் வச்சா? பிச்சு தான் வச்சாங்களா?
சரி, ஓகே. வேற என்ன நான் இதன்னு சொன்னா நான் உங்களுக்கு கழிச்சுட்டு நீங்களும் கழிச்சு பாருங்க.
ஓ
அப்படி என்ன ஓகேன்னு சொன்னா பார்க்கலாம்.
ஓகே ஓகே. என்ன சொன்னால் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லல அதாக்கா.
ஓகே.
இன்னைக்கு என்ன சொன்னால் உண்மையில் இங்கே இருக்கிற அந்த பாட்டிக்கோ இல்லை வேறவங்களுக்கோ வந்து தெரியும் தானே பிள்ளைங்கள் இல்லாததோட அருமை என்னன்னு சொல்லி.
ஆமாம்,
ஸோ அதுதான் உங்கள்கிட்ட கேட்போம் வந்துட்டு.
உண்மைதான்.
நீங்கள் கேட்ட மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க,
தெரியும் தெரியும்.
நிறைய பேர்
அம்மா அம்மா
ஓகே, தெரியும்.
கேட்டிருக்கிறாங்க.
அம்மா
அப்படி கேட்பினா.
ஆமாம். ஸோ வந்து அதுதான். ஓகேக்கா, thank you, ரொம்ப நன்றி. வீடியோ
ஆ இங்கே இங்கே
ஓகே, thanks.
பார்த்துட்டு நீங்களும் இதை செய்ததுக்கு நன்றி அக்கா.
அம்மா கிட்ட
ஓகே, உங்களை வந்து பார்த்துருந்தாங்க, சப்போர்ட் பண்ணிருந்தாங்க. ஓகே okay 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 okay.
நன்றி அக்கா. ஓகேங்கக்கா, சரி, okay okay okay.
Biju
பிச்சு கண்ணா குத்துறோம் ரைட், இதில் குத்தி விடுறேன். இப்போ ஃபோன் பேசி நான் அண்டா கூட போகிறீங்களா? நீங்கள் அவங்க வீட்டு அந்த அம்மா கூட போகிறீங்களா? போவோம் என்ன? சரி ஓகே. அப்போ அம்மாட்ட சொல்லுங்க, நாங்கள் போயிட்டு வரோம்னு சொல்லி. அம்மா மாட்ட சொல்லுங்க, போயிட்டு வரோம்னு சொல்லி. இங்கே இங்கே அம்மா மாட்ட சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய், நம்ம போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்னு சொல்லுங்க. என்னது என்னதா எங்கிட்ட இதில் குத்துவா?
கொத்து
நீங்கள் பாட்டிகிட்ட பாய் சொல்லுங்க, பாட்டி பாய் சொல்லுங்களேன். ஆ பாய் சொல்லுங்க. ஆ அப்படி பாய் சொல்லுங்க. ஆ பாய் பாய். ஆ ஆ ஆ இதில் சரிங்கம்மா. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, இவங்களும் ஜஃப்னா சைட்லேருந்து இப்போ கால் பண்ணி பேசுனவங்க, இதுக்கு முதல்ல வந்துட்டு வேறு சைட்லேருந்து கால் பண்ணி பேசுனாங்க. இதே மாதிரி நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது எப்போவுமே வந்து பிள்ளைங்க இல்லாதவங்களுக்கு, ஆனால் வந்துட்டு பிள்ளைங்களோட அருமை தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் அதோட உண்மையான அருமைகள் வந்து தெரியும். இப்போ கடமைக்கு பிள்ளைங்க பெற்றுட்டு இன்னொருத்த வளர்க்க விட்டுட்டு போகிற தாய்மாருக்கெல்லாம் வந்துட்டு அதோட அக்கறைகளுக்கு கஷ்டங்களும் தெரியாது. தகப்பன் இல்லாமல் பிள்ளைகளை மட்டும் வளர்க்குறது கஷ்டப்படுற நிறைய பேரண்ட்ஸ் மாதிரி இன்றைக்கி பிள்ளைகளை ஆசிரமத்தில் விட்டுட்டு வெளிநாட்டில் பிள்ளைகளை பார்க்கணும் எதிர்காலத்தில் அப்படிங்கிறதுக்காண்டி வேலைக்கு போயிட்டு அங்கே படாத கஷ்டப்பட்டு கொடுத்துருக்காங்க, தங்களோட பிள்ளைகளோட முகம் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்துட்டு தன்னோட பிள்ளைய வந்து கூட வச்சு பார்த்துக்கொள்ள முடியும். அப்படி இருந்தும் அவங்களோட அம்மா வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ இவங்களோட அப்பா ஃபோன் பண்ணி எங்கள்கிட்ட பேசியிருந்தார் என்ன? ஃபோன் பண்ணி பேசியிருந்தார். உங்களோட அப்பா வந்து ஃபோன் பண்ணி பேசியிருந்தார்.
ஆ உங்களோட பேசிட்டு தான் எங்கிட்ட எடுத்து கேட்டேன்.
எப்படி நீங்கள் போடுவீங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இவ்வளோ நாளாக அந்த பையன் வந்து உங்களோட கண்ணுக்கு தெரியலையா இருந்தது, அந்த படினே நீங்கள் பார்க்கல. இன்றைக்கி இப்படி வந்து நாங்கள் வீடியோ போட்டதுக்கு அப்புறமா வந்து எங்கேருந்து உங்களுக்கு இவ்வளோ அக்கறைகள் வந்தது? ஸோ வந்து நாங்களும் எல்லா விஷயங்களும் பேசியிருந்தோம். ஓகேங்களா? இப்போ திச்சுக்கண்ணா, பிச்சு பிச்சு எனக்கு திச்சுன்னு வருது. பிச்சு, அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா தம்பிக்கு?
கொண்டு வச்சு அந்த ஜூல
ஆ அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
கொண்ட நானும் ஜூல
என்ன சொல்கிற?
என்னம்மா
கொண்ட நானும் ஜூல
என்ன சொல்கிறேன்?
கொண்ட நான்
அம்மா வந்து பார்த்தாங்களா? தம்பி வந்து பார்த்தாங்களா?
கொண்டு கொண்டு ஊடிக்க
அப்பா வந்து பார்த்தாங்களா? ஆ அவர் பிடிக்கிறாங்க, கொண்டு வாங்க பிடிக்கணும். ஆ ம் தம்பியை வந்து பார்த்தவங்களா யாராச்சும்?
பாப்பேன் பாப்பேன்
ஆ ஆ மாமா கூட வாரீங்களா? போவோமா நம்ம?
ஏன் போவோம் என்ன?
போ
பீப்பில் போவோம் என்ன?
எவ்வளோ
ஆ போவோம் என்ன? அம்மாவுக்கு பாய் சொல்லுங்கள், அம்மாவுக்கு பாய் சொல்லுங்கள், சொல்லுங்கள். பீப்பில் போய்ட்டு, ஓ பீப்பில் போயிட்டு வருவோம், நம்ம சொக்காலாம் மாட்டிட்டு வருவோம்.
300.
பாய் சொல்லுங்கள், சொல்லுங்களேன். சரியா நம்ம போவோமா? பேசுனது காரணம் நம்ம இங்கேருந்து இப்போ ஆ இல்லை வாங்க போவோம்.
ஏலா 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 ஓ ஓ ஓ ஓ ஓ
ஏன் இயலாது? இல்லை வாங்க போவோம். சொக்கா வேண்டுமா கடையில்? ஏன் இயலாதா? அம்மம்மாவுக்கு வாய் சொல்லுங்க. ஏலாதா? வர இயலாதா தம்பிக்கு?
வேற மாமாத
ஏலாதா? ரைட் ஓகே. சும்மா தான் கூப்பிட்டேன் மாமா, சரியா? மாமா சும்மா தான் கூப்பிட்டேன். சரி வாங்க, மடியில் இருங்க, வாங்க மாமனோட மடியில்.
அல்லையுமே
ஆ ஆ வாங்க, மடியில் இருங்க மாமனோட மடியில். அப்படியா?
வீட்டில் அல்லையுமே.
சரிங்க. இப்போ இந்த ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறமா வந்து உங்களோட அப்பா உங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசியிருந்தார். ஆனால் வந்து ஊருக்குள்ளே யாராச்சும் ஏதாச்சும் கேட்டிருந்தாங்களா?
உங்களுக்கு வேண்டாம்.
இந்த ஊருக்குள்ளே நாங்கள் இந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறமா யாராச்சும் இன்னும் வந்து கேட்டாங்களா உங்கள்கிட்ட?
ஓ வீடியோவில் அமெரிக்கு உங்களுக்கு ஆசை இருந்தாமே பொடியனை எடுத்துருக்காங்க, வாரம் எடுத்துக்காங்க யாமே.
ம்
நாங்கள் நான் சொன்னேன், நான் தாய் இல்லை தாப்பம் இல்லை, உதவியை உண்டு எனக்கு ஒன்றுக்கும் வழி இல்லை, நான் போட்டு தான்
ம் கேட்டது. உங்களோட அப்பா என்ன கேள்வியெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டார்?
கேள்வி ஒன்றும் கேட்கல. இப்படி தான் கேட்டுவார். ரெண்டு பிள்ளை என்னத்துக்கு நீங்கள் இப்படி இப்படி பண்ணி இப்படி போட்டால் இந்த ஃபோனில் போடணும் நீங்கள், தாய் தப்பன் இல்லை பிள்ளைகளா ஏன் போடணும் நீங்கள், அந்த பிள்ளைய உடனடியாக கொண்டு வாங்க அந்த பிள்ளைய.
ம் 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 இப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் வாங்க பிள்ளைய வந்து விட்டுட்டு போய் எத்தனை வருஷம்?
4 மாதம் இருக்கும்.
4 மாதம் இருக்கும்.
ஓ
4 மாதத்துக்கு என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கல.
இல்லை
சரிங்கம்மா, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இப்போ நிறைய பேர் வந்து தம்பியை தத்து கேட்குறாங்க, இப்போ என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
அப்படி கொடுக்காம ஒரு காலத்தில் தாய் தாப்பம் வந்து என்னையில் பிரச்சனை எடுப்பாங்க, அந்த பிள்ளைய இப்படி கொடுத்தது அது வந்து பிரச்சனை தானே வரும்.
அப்படியான தாய் தாப்பனே உங்கள்கிட்ட விட்டுட்டு போனவங்க
விட்டுட்டு போயிருக்காங்க. கடன் தஞ்சு கடன் சாமான்லாம் கட்டி ஒழிஞ்சா வந்து பிள்ளைய வந்து பாரம் எடுப்பாங்க.
அவங்க அந்த பெரிய கடனை கட்டுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
உழைக்காங்க, இப்போ ரெண்டு பேரும் உழைக்காங்க.
சரி, இப்போ கடனுக்காக வேண்டி ஏன் தம்பியை வந்து விட்டுட்டு போகணும் அவங்க? ம்
இங்கே விட மாட்டாங்க. பிள்ளைய கொண்டு வச்சா ரெண்டு பேரும் தொழில் செய்யல தானே.
அதாவது நான் அன்னைக்கே கேள்வியில் கேட்டிருந்தேன், இத்தனை லட்சம் கடன் பட்டு அவங்க என்ன செய்திருக்கிறாங்க இது வரைக்கும்? ஒன்றுமே சரி இதில் படியனோட பேங்க்கில் இது வந்துட்டு படியனோட எதிர்காலம் குறித்து வந்துட்டு ஒரு டிபாசிட் கூட வந்து பண்ண இல்லை. இவ்வளோ பண்ணிவிட்டு இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா மட்டும் பையன் மேலே பாசம் வரதா இருந்தால், இப்போ இந்த பெடியனை பெத்தெடுக்கிறதுக்கு முன்னால் வந்துட்டு தாயும் தகப்பனும் சேர்ந்து சம்பாதிச்சு ஓரளவுக்கு மிச்சம் பிடிச்சிட்டு தங்களோட டீனேஜ், அதாவது கல்யாண வயசு வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு சேமிப்பு இருக்குன்ற நம்பிக்கையில் திருமணம் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை.
சந்தோஷம்.
இது எதுவுமே இல்லை. சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணிவிட்டு இன்றைக்கி பையனையும் வந்து பெற்றெடுத்துட்டு அம்போன்னு விட்டுட்டு அவங்கள பாட்டில் போயிட்டாங்க. நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன்னு சொன்னால், இப்போ இருக்கிற அரசியல் மாற்றத்தில் வந்துட்டு கண்டிப்பாக என்னென்னலாம் வந்துட்டு நடைமுறை கொண்டு வராங்களோ இல்லையோ, ஆனால் எனக்கு ஒரு ஆசை, அதாவது இனிமேல் வந்து இளவயசில் திருமணம் பண்ண, அதாவது 18 வயசு எப்படா முடியும் எப்படா திருமணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட்டிங்லேயே இருக்கிறாங்க. 18 வயசு நிரம்பினா மட்டும் போதாது, அதாவது மேஜரானால் மட்டும் போதாது. கிட்டத்தட்ட அவங்கள்ட்ட பேங்க்கில், அதாவது இன்றைக்கி வெளிநாடு பெரிய நாடுகள்லாம் வந்து டூர் போகிறதா இருந்தால் கூட வந்துட்டு அவங்கள்ட்ட பேங்க் டீட்டெயில், அதாவது அவங்கள்ட்ட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துட்டு குறிப்பிட்ட ரூபா வந்துட்டு டிபாசிட்டில் இருக்கணும். அண்ட் வந்துட்டு அவங்களோட ப்ராப்பர்ட்டி வந்துட்டு பெருசாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து காண்பிச்சா மட்டும்தான் அதாவது யூகே யூஎஸ் நாடுகளுக்கு வந்துட்டு நம்ம டூரே போயிட்டு வரலாம். அங்கே செட்டில் ஆகிறது கிடையாது, டூரே போய் வரணும்னு சொன்னால் இவ்வளோ டீட்டெயில் காட்ட வேண்டியிருக்கு. அப்போ ஒருத்தவங்களோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. அப்போ சின்ன வயசில் திருமணம் பண்ணுறவங்க நாளைக்கு அந்த பிள்ளையை வச்சு பார்ப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கொள்ளணும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு இனி வெட்டிங் பண்ண போகிறதா இருந்தால் மேஜராக ஆனால் வெட்டிங் பண்ண போகிறாங்கன்னு சொன்னால் அந்த வெட்டிங் பண்ண போகிற பையனோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15-20 லட்சம் வந்துட்டு டிபாசிட் காட்டினா மட்டும்தான் திருமணம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நிறைய பிள்ளைகள் வந்துட்டு இளவயசில் திருமணம் பண்ணிட்டு நடு ரோட்டுக்கு வந்து தங்களோட வாழ்க்கை குறித்து கவலைப்படாதுகள். ஸோ இந்த ஒரு முறைமையை வந்து நாட்டுக்கு அமுல்படுத்தினாங்கன்னு சொன்னால் அந்த இலவச திருமணத்தினால நிறைய பாதிப்புகள் வராது. அதாவது 20 லட்சம் வந்துட்டு டிபாசிட் காட்டக்கூடிய ஒரு ஆணாக இருந்தால் அவன் வந்து தன்னோட பொண்டாட்டியோ தன்னோட பிள்ளையை வந்துட்டு காப்பாற்றக்கூடிய ஒரு ஆணாக தான் இருப்பான் கண்டிப்பாக. இன்றைக்கி வந்துட்டு திருமணம் சடன்னு கூட்டிகிட்டு ஓடி போய் திருமணம் பண்ணுற பையனுங்கள்லாம் பேங்க்கில் வந்துட்டு 20,000 கூட வந்துட்டு டிபாசிட் இல்லாத பையனாக வந்து இருக்கிறானுங்க. ஸோ அது நான் சொல்லிக்கொள்கிறலாம் இதே இது ஒன்று தான். ஸோ அந்த இந்த ஒரு அரசியல் மாற்றத்தில் அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் டிபாசிட் இருந்தால் மட்டுமே இல்லை, அதாவது மேஜராக இருந்தாலும் நீங்கள் திருமணம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சட்ட முறைமை வந்து அமுல்படுத்தினாங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் வந்து வராது. சொன்னால் இத்தனை லட்சம் வந்து கடன் பட்டுட்டு இன்றைக்கி இந்த படியை நம்ம ஒன்று விட்டுட்டு போனதுக்கப்புறமா அன்னைக்கு நீங்கள் அந்த கதை சொல்லும்போது எனக்கே மனஸ்தாபமாக போயிட்டு, தகப்பன் நிறைய பேர் வந்து தகப்பன் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க, தாய் தான் கஷ்டப்பட்டு கூடவே இருந்த பிள்ளைகளை வந்து வளர்ப்பாங்க. ஏன்னா அப்படியான ஒரு முறையெல்லாம் நாங்கள் வளர்ந்து வந்தோம். ஆனால் இன்றைக்கி தாயும் விட்டுட்டு ஒரு பக்கம் போய் தந்தையும் ஒரு பக்கம் விட்டுட்டு போய் இன்றைக்கி இந்த படியம் வந்து தாயை அவங்கள நினச்சி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்போ பிள்ளை இல்லாதவங்களும் பிள்ளை இருந்தும் பிள்ளைன்ற அருமை தெரிஞ்சு எத்தனை பேர் வந்து கால் பண்ணி இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பையனை மட்டும் இல்லாமல் உங்களையும் சேர்த்து கேட்குறாங்க. அப்போது நீங்கள் பையனை தரதா இல்லை? இல்லை. Right, okay. உண்மையில் பெற்ற தாய்க்கு கூட அந்தளவுக்கு பாசம் இல்லாட்டி கூட வந்துட்டு வளர்த்த பாட்டிக்கு அது ஒரு பாசம் அண்ட் வந்துட்டு பாயும் பேரண்ட்ஸ் மேலே.
இரவையில் ஒழும்பி 4 பேரும் தம்பி பால் அடித்து கொடுப்பேன். 4 அந்த கணக்கு அந்த டைமுக்கு கொண்டு.
ம் ம்
நித்திரையில் இரவில நித்திரை இல்லை.
இப்போவும் அம்மா அப்பாவை கேட்கவே மாட்டார் அவர்?
அவையில கேட்கறல, நான் தான் மாணும்.
கேட்குறே.
ஆனால் அங்கே கண்ட அந்த மகளையும் கேட்க மாட்டார். நான் அங்கே எங்கே விட்டு போட்டு கடைக்கு எங்கேயும் போனேன்னா அம்மம்மாங்க அம்மம்மாங்க பாட்டி அங்கே பாட்டி அங்கன்னு கத்தி திட்டுவார்.
உங்களோட மகளை
நான் அப்படி வேறு கத்துவாருன்னு போட்டு போகிற டக்குன்னு ஓடியாரேன். நான் என்னை விட்டுட்டு நிற்க மாட்டார்.
யாருமே தேவையில்ல அவருக்கு, நீங்கள் தான் அந்த.
ஒரு நான் தான் மாணும். இப்போ எனக்கு வருத்த வந்தேன் நான் இப்போ தான் பாரம்பரிய இந்த பிள்ளைய.
ம் ம். என்ன நிலைமை பாருங்கள். ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க பையனை. ஸோ உங்களோட விருப்பம் நீங்கள் என்ன
அவைய தாயை கதையுமானா தாப்பண்ட கதையுமா நீங்கள் இந்த பிள்ளைகளை பார்க்கணுன்னா கொஞ்சம் நீங்கள் பாருங்கள் பையனை. நீங்கள் அவையிற கதையுமா அவையிற கடனாக சரி இதாஞ்சா சரி அப்போ என்னென்னா செய்யட்டும். ரெண்டு தாய் தாப்பன்னு என்னென்னா செய்யட்டும். நீங்கள் பிள்ளைய மட்டும் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், பார்க்க வசதியான பாருங்கள்.
பார்க்குறோமோ.
நீங்கள்
கண்டிப்பாக அவங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணி கொடுக்குறோமாம்மா.
வேணாம் வீர கதை வேணாம் நம்மளுக்கு. நான் செத்துக்கிட்டு போன காலத்தில் நான் அவரிக்காவு அவ பிள்ளை எடுத்து அவள் பாரம் எடுப்பாவு.
ஆனாலும்
அதாவது பிள்ளைய கொடுக்கலாமா, அது வளர்த்து நம்ம செஞ்சு கொடுக்கலாமா பிள்ளைய?
எனக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். சடன் வந்து யாருமே பிள்ளைகளை இருந்தாங்க வச்சுக்கொள்ளுங்கன்னு சொல்லி தூக்கி கொடுக்க முடியாது. அது சில பாசம் இல்லாத நேசம் இல்லாத தாய் தந்தைகள் அப்படி வந்து பண்ணலாம். ஆனால் பால் ஊட்டாமல் கூட வந்துட்டு பெட்டி பால் கொடுத்து வளர்த்தவங்களுக்கு கூட தான் தெரியும் அதோட அருமைகள். இன்னைக்கு ம்
சரி 5 மணிக்கு கிளம்புவார். அம்மா அம்மா என்ன தேத்தாம் பிஸ்கட் அம்மா, தேத்தாம் பிஸ்கட் அம்மா. நான் பேணிக்கு இந்த மட்டும் பேணிக்கு அடைச்சி வச்சு தம்பி பிஸ்கெட்டு 6 பிஸ்கெட்டு கொடுப்பேன்.
ம்
இந்த சின்ன சின்ன பிஸ்கட் 6 பிஸ்கெட்டு கொடுப்பேன்.
ம்
அந்த 6 பிஸ்கெட்டு தண்ணி தேர்த்து இல்லை, தண்ணியில் சொல்கிற சாப்பிட்றேன்.
ம்
அந்த 5 6 பிஸ்கெட்டையும் சாப்பிட்டு அப்படியே படுத்துருவார்.
ம்.
நீ காலையில் விழும்பேன், நீ காலையில் வந்து அவர்கிட்ட டீ பிஸ்கட்டையும் கொடுத்தா சாப்பிட்டுட்டு அவர்கிட்ட விளையாடுவேன். நாங்கள் செய்கிற வேலையை நான் செய்கிறேன்.
Right, okay. So நாங்கள் என்ன கருத்துக்கள் சொல்கிறோன்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. அண்ட் வந்து நான் ஏன்னா போன வாட்டி கூட வீடியோ முடிஞ்ச அளவுக்கு பகிருங்கன்னு சொல்லி சொன்னோன்னு சொன்னால் இனி எந்த ஒரு பிள்ளைகளுக்கும் இது நடக்கக்கூடாது. அதாவது சம்பாதிக்கணும் ரொம்ப முக்கியம் தான். நான் கடன் பட்டுட்டு கடனுக்காக வேண்டி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நீங்கள் திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களோட வாழ்க்கை குறித்து யோசிக்கணும். கொஞ்சம் பணங்களை வந்துட்டு சேமித்து வைக்கணும்னு சொன்னால் உங்களுக்கானது அண்டு வந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கானதுன்னு சொல்லி நம்ம அப்போவே வந்துட்டு நினைச்சு கொள்ளணும். சரிங்களா? ஸோ அதனால தான் நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்க. பகிர்ந்து கொண்டால் தான் இனி இலவச திருமணம் பண்ணுறதுக்கு நிறைய குடும்பங்கள் வந்து யோசிக்கும். இலவச திருமணம் நடந்தால் என்ன ஆகும், தங்களுக்கு என்ன ஆகும், தங்களோட பிள்ளைகளுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த ஒரு காணொலி மூலம் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக நான் படித்து படித்து சொல்லியிருந்தேன் நான். ஸோ இது மட்டும் இல்லை, இதை மாதிரி நிறைய குடும்பங்களை நாங்கள் பார்த்துருக்கோம் வந்துட்டு இளவயசு திருமணம் பண்ணதால் வந்துட்டு நடுத்தருவில் நிற்கிறத. ஸோ நாங்களும் வலியுறுத்தி சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ கூட வந்துட்டு யாருமே பொருட்படுத்துகிறதாவே வந்து இல்லை. ஆனால் நாளைக்கு வாழ்க்கையை தெருவுக்கு கொண்டு வந்துட்டு அவங்க வந்து உதவின்னு கேட்கும்போது தான் ஒரு மாதிரியாக இருக்கிறது. ஸோ புரிஞ்சு கொள்ளுங்க, தயவுசெய்து புரிஞ்சு கொள்ளுங்க. திருமணம் பண்ணுறதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது. திருமணம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு சேமிப்பு இருக்கணும். ஸோ இதெல்லாம் வச்சுக்கொண்டு நீங்கள் திருமணம் பண்ணுங்கள், பிள்ளையை பெற்றெடுத்துக்கொள்ளுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். நாங்கள் அதில் வந்து எந்த ஒரு கேள்விகளுமே வந்து கேட்க மாட்டோம். சரிங்களாம்மா? அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் பார்க்க வந்ததுக்கான காரணம் வந்து நேரிலே வந்து நிறைய பேர் வந்து பார்த்து தம்பியை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு கூட ரெடியாக இருக்கிறாங்க. சரியா? ஆனால் வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு இல்லைன்னும் போது அவங்களோட மனசு கூட சங்கடப்படலாம், தம்பியோட மனசு கூட சங்கடப்படலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க நேரிலலாம் வரையில நிறைய பேர். ஸோ அந்த ஃபோன் கால்ஸ் மூலம் வந்துட்டு பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தாங்க. அதில் 2 பேருக்கு மட்டும் தான் கால் பண்ணியிருந்தோம். இன்னும் ஏராளமான பேர். அண்ட் அது தாண்டி இப்போ தம்பிக்கு ஒரு சின்ன ஒரு உதவி கிடைச்சிருக்கு, அதையும் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் திரும்ப வந்துருந்தோம். சரிங்களா? சரிங்கம்மா. இப்போ பையனுக்காக வேண்டி ஒருத்தவங்க வந்துட்டு பணத்தை கொண்டு அனுப்பியிருக்காங்க. இது எவ்வளோன்னு சொல்லி எண்ணி பாருங்கள். அது என்ன பாருங்க,
அடுக்காச்சு.
காச்சா? யாருக்கு?
இந்த நம்பிக்கை.
தம்பிக்கு. ஆமாம், தம்பிக்கு மாப்பட்டி கொண்டு போவோம். சரிங்களா? ம், உடுப்பு
கொண்டு வந்தார.
50ஆ?
கொண்டு வந்தார்.
50,000 இருக்குது. சரிங்களா?
கொண்டு
நீங்கள் போய் உங்கள்கிட்ட பேங்க்கில் டிபாசிட் பண்ணுங்கள்.
வந்தார்.
கடன்காராக்குள்ளே யாரோ வந்து கேட்டால் அவங்களுக்கு இதை கொடுத்துடாதீங்க.
கொண்டு வந்தார்.
நான் அது அவங்களுக்கானது இல்லை, இந்த பையனுக்கானது. சரிங்களா?
சிக்கணுமா?
பையனோட சாப்பாட்டு செலவுக்கு, நீ அவர் ஸ்கூல் போகும் வரும் வரைக்குமான உதவிகளாக வந்துட்டு வேறு கிடைச்சா நாங்கள் அதை ஒப்படைப்போம்.
எட்டுக்கணுமா? எட்டுக்கணுமா? எட்டுக்கணுமா?
ஆனால் இந்த ஒரு உதவியை கொண்டு உங்கள்கிட்ட பேங்க்கில் கொண்டு போய் டிபாசிட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
எட்டுக்கணுமா? எட்டுக்கணுமா?
தேவையானப்போ வந்து எடுத்து அவருக்கான செலவுகள் வந்து பாருங்கள்.
எட்டுக்கணுமா?
சரிங்களா? அண்ட் வந்து இந்த ஒரு உதவி பண்ணது கூட லண்டனில் இருக்கிற ஒரு பிள்ளை தான். அதாவது 22 வயசான பிள்ளை, லக்ஷனாங்கிற ஒரு பிள்ளை.
அம்மா அம்மா அம்மா
அந்த பிள்ளையோட பிறந்த நாளுக்காக தான் இந்த ஒரு 50,000 தந்திருக்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போகிறீங்க அப்படி சொன்னால் அவங்களுக்கு சொல்லலாம்.
அம்மா.
இந்த காசு அந்த பிள்ளைக்காக பிறந்த நாளுக்கு நன்றி.
ஆறு
ஓகே பிச்சுக்கண்ணா, அப்படி நம்ம வேட்டை விஷ் ஒன்று பண்ணுவாங்களா அந்த அன்றாவுக்கு?
ஆறு ஆறு.
அந்த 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 அவங்களுக்கு சொல்லுங்கள், அவங்களுக்கு சொல்லுங்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள் அண்ணா. அச்சடா, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அது பிடிக்க.
ஆ பிடிங்க. இப்போ சொல்லுங்கள், அவங்களுக்கு சொல்லுங்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லுங்கள்.
அது பிடிக்க என்ன பாடா?
இல்லை ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுங்கள்.
அது பிடிக்க.
ஆ இது தாரன், மாமா தாரன், ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுங்கள். அந்த அண்டாவுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுங்கள்.
வெள்ளத்தி
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கள்.
வெள்ளத்தி.
ஹாப்பி பர்த்டே சொல்லுங்கள். <laughs> ரைட், அவர் சொல்ல மாட்டேங்கிறார். சரி, உண்மையிலே லண்டனில் இருக்கிற அந்த 22 வயசுடைய லட்சணாங்கிற பிள்ளைக்கு வந்து எங்களோட சார்பிலையும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் வந்துட்டு நிறைய பேர் வந்து தம்பியோட நிலைமை புரிஞ்சு மனமிறங்கி பேசுகிறீங்க. ஸோ அத்தனை பேருக்கு வந்து நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம் நாங்கள் வந்துட்டு. நிறைய பேர் ஆசைப்பட்டிருந்தீங்க இவர் வந்து தத்தெடுக்கணும் அப்படி சொல்லி. ஆனால் நீங்கள் நிலைமையை குறித்து பார்த்துருப்பீங்க, அது வந்து முடியாத ஒரு நிலைமை. ஸோ அதனால தான். ஓகே, அண்ட் வந்து இத்தனை பேருக்கும் வந்து நாங்களும் எங்களோட சார்பில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இன்றைக்கி நாங்கள் காண்பிச்சிருந்த காணொலியில் வந்து நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் நாங்கள் காணொலிகள் காண்பிச்சு பேசுகிறதா அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் அது தாண்டி இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தது சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். இந்த பிச்சுக்கண்ணா அப்படி எல்லாரும் பாய்னு சொல்லுங்கள். பாய் சொல்லுங்கள். அங்கே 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 பாய் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.